ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் ராஜேஷ், Day Four Productions அப்படிங்கிற ஒரு மீடியா கம்பெனியோட ஃபவுண்டர். ஸோ இன்றைக்கி வந்து Digital Marketing பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வளர்ந்துட்டு இருக்குது. டிஜிட்டல் மார்க்கெட்டிங்னா என்ன அப்படின்னு நிறைய பேர் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு சிலருக்கு அந்த ஐடியா இருக்கும், ஒரு சிலருக்கு வந்து அந்த ஐடியா இருக்காது. பட் அது வந்து ரொம்ப ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஒரு 10-15 வருஷம் முன்னாடி பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ் அப்படிங்கிற ஒரு போஸ்டிங் உண்டு. எதுக்காகனா ஒரு கம்பெனி வந்து ஒரு ப்ராடக்ட் தயாரிக்காங்கன்னா அதை வந்து யார் வாங்குவாங்களோ அவங்கள்ட்ட கொண்டு சேர்க்கறதா அந்த எக்ஸிக்யூட்டிவ் அவங்களோட வேலை. இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா கார் ஷோரூம்லாம் இருப்பாங்க. ஸோ எக்ஸிக்யூட்டிவ் கண்டிப்பாக இருப்பாங்க, சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் கண்டிப்பாக இருக்காங்க. பட் இன்னைக்கு வந்து அது எல்லாமே ஆன்லைனாக மாறிடுச்சு. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்போ எல்லார் கையிலையும் மொபைல் இருக்குது. ஸோ ஜனங்களை வந்து ரீச் பண்ணுறது ஈஸி, ஆன்லைன் வழியாக ரொம்ப ஈஸியாக. ஸோ கிராமம் வரைக்கும் எல்லார் கையிலுமே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 5G use பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஸோ அப்படிங்கிறப்ப வந்து அந்த ஃபோன் வழியாக எப்படி நம்ம ஜனங்களை மீட் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் சோசியல் மீடியாஸ் வந்து ரொம்ப பிரபலமாச்சு. ஸோ இந்த சோசியல் மீடியா ஃபஸ்ட்டு கொண்டு வந்த நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜஸ்ட்டு ஒரு ஃப்ரெண்டோட ஒரு ஃப்ரெண்டை சேர வைக்கிறதுல அவங்க எய்ம் கிடையாது. அதன் மூலமாக ஏர்ன் பண்ணணும் ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி தான் சோசியல் மீடியா. ஃபேஸ்புக் இருக்குது, இன்ஸ்டா இருக்குது, அப்புறம் யூடியூப் இருக்குது. ஸோ யூடியூப்லாம் பார்த்தீங்கன்னா ஆடெல்லாம் கொஞ்சம் காஸ்ட்டு அது அதிகம். அதே இது ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டா இதுலலாம் பார்த்தீங்கன்னா நம்ம விளம்பரங்கள் கம்மி. ஸோ இந்த சோசியல் மீடியா மூலமாக ஜனங்களை ரீச் பண்ணுறது, சோசியல் மீடியா மட்டும் இல்லை, இது மட்டும் இல்லை, ஜஸ்ட் ஏதோ இன்ஸ்டாவில் நான் ஒரு பேஜ் ஓப்பன் பண்ணி நான் போஸ்ட் போட்டுக்கிட்டே இருந்தால் அது வந்து Digital Marketing ஆகாது. அது போக நிறைய இருக்குது. கண்டென்ட் கிரியேட், ஒருத்தங்களை ரீச் பண்ணணும்னா எப்படிப்பட்ட கண்டென்ட் கிரியேட் பண்ணணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா SEO இருக்குது. இப்போ கூகுளில் சர்ச் பண்ணால் என்னோடய வெப்சைட் வந்து ஃபஸ்ட்டு வரணும். ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் சேர்ந்தது தான் Digital marketing. ஸோ எல்லாமே எதை டார்கெட் பண்ணி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட கம்பெனி. இப்போ நான் Day Four ப்ரொடக்ஷன்னா நான் வந்து ஜனங்களை வந்து ரீச் பண்ணணும். பட் என்னென்னா கிராமத்தில் என்னோட சேவை தேவையில்லாத ஜனங்களை நான் ரீச் பண்ணால் அது எனக்கு வேஸ்ட்டு. ஸோ தேவை உள்ள ஜனங்களை வந்து நான் மீட் பண்ணணும் அப்படிங்கிறது இந்த மார்க்கெட்டிங் ஏஜென்சிக்கு வந்து ஒரு சின்ன சவால், ஒரு சின்ன சேலஞ்ச் அப்படின்னு கூட சொல்லலாம். பட் அதை வந்து பண்ணலாம், ஈஸியாக பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா என்னோட மார்க்கெட்டிங் கம்பெனிக்கு நான் வந்து சோசியல் மீடியாவில் ஆடு கொடுக்குறேன், அப்புறம் கூகுளில் ஆடு கொடுக்குறேன். ஸோ இந்த மாதிரி அப்புறம் நிறையா பார்த்தீங்கன்னா கேரம் போர்டு விளையாடுவாங்க, கிரிக்கெட் விளையாடுவாங்க. ஸோ அந்த கேம் ஆப்லலாம் நான் ஆட் கொடுக்கலாம். அப்படி கொடுக்க அப்படின்னா எல்லாரும் பார்ப்பாங்க. ஸோ எனக்கு வந்து அப்படி வேண்டாம். எனக்கு வந்து யார் தேவைன்னா கண்டிப்பாக ஒரு சின்ன பிஸ்னஸ்லேருந்து பெரிய பிஸ்னஸ் பண்ணுறவங்க தான் எனக்கு தேவை. எனக்கு வந்து கிளைண்ட் வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ நான் யாரை ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் யார் கொடுப்பேன்னா மேல் சூஸ் பண்ணுவேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஏஜ் வந்து ஒரு 18க்கு கீழே உள்ள பசங்க, 18 இல்லை 20க்கு கீழே உள்ள பசங்க வந்து எனக்கு வேணாம். ஏன்னா அவங்க வந்து அந்தளவுக்கு பெருசாக ஒன்றும் பிஸ்னஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ 20 வயசுக்கு மேலே தான் கொஞ்சம் பிஸ்னஸ் ஆரம்பிப்பாங்க. ஸோ அந்த ஏஜ் இதில் இருந்து ஒரு 60 இல்லை ஒரு 55 அந்த ரேஞ்ச் உள்ளவங்களை நான் சூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து என்னோட ரீச் வந்து எனக்கு ஃபஸ்ட்டு வந்து சென்னையில் வேணும் அப்படின்னா ஸோ நான் சென்னை லொக்கேஷன் சூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி கொஞ்சம் நம்ம விரும்புகிறத வந்து அந்த ஜனங்கள் மத்தியில் வந்து நம்ம நேமை வந்து கொண்டு போகலாம். நெக்ஸ்ட் அது மூலமாக நம்ம என்னென்ன இது பண்ணுறோம், என்னென்ன மக்களுக்கு சர்வீஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறதையும் நம்ம இது பண்ணலாம். ஸோ இதுதான் Digital Marketing, வேறு ஒன்றும் இல்லை. இன்னும் ஃபியூச்சரில் பார்த்தீங்கன்னா இன்னொரு 5 இப்போவே பார்த்தீங்கன்னா நல்லா வளர்ந்த நகரங்களில் வந்து மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ் அப்படிங்கிற ஜாப்பே ஒரு 90% காலி ஆயிடுச்சு. இப்போ அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா வளர்ந்து வருகிற நகரங்களில் இருக்குது, சிட்டிஸில் இருக்குது. இன்னும் ஒரு 10 வருஷம் போச்சுன்னா பார்த்தீங்கன்னா 100% எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆன்லைனை மாறிடும். Digital Marketing மட்டும் தான் இருக்கும். ஸோ Digital Marketing வந்து நம்ம பிஸ்னஸை கண்டிப்பாக மேலே கொண்டு போகிறதுக்கு ரொம்ப பெரிய ரிசோர்ஸ். இன்னொன்று மெயின் விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பிராண்டிங். ஸோ நான் ஒரு கம்பெனி இப்போ Day Four Production அப்படிங்கிற பிராண்டை வந்து எனக்கு வந்து என்கொயரி வருதோ இல்லையோ, என்னோட நேமை வந்து ஜனங்கள் மத்தியில் நான் ஃபஸ்ட்டு என்னோட லோகோ முதற்கொண்டு அந்த கலர் கான்செப்ட் எல்லாத்தையுமே மக்கள் மத்தியில் நான் பதிய வைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக Digital Marketing பண்ணலாம். ஸோ அதுக்கு எதுக்கு ஃபஸ்ட்டு பதிய வைக்கணும்னா ஃபியூச்சரில் வந்து அதுக்கப்புறம் வந்து அவங்க என்னை கான்டாக்ட் பண்ணலாம். இப்போவே அவங்க பார்த்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணணும்னு இல்லை. ஸோ அதை என்ன சொல்லணும்னா பிராண்டிங் அப்படிம்போம். நம்ம பிராண்டை வந்து மக்கள் மத்தியில் அது வந்து தேவைப்படுறவங்க தேவைப்படாதவங்களுக்கு கூட நம்ம சொல்லலாம், நம்ம ரீச் பண்ணலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த தேவைப்படாதவங்கள்ட்ட தேவைப்படுற யாராவது வந்து இந்த மாதிரி எனக்கு ஒரு டிசைன் பண்ணணும், ஒரு லோகோ பண்ணணும் அப்படின்னா இவங்க வந்து பார்த்தாங்க, இப்படி Day Four Production ஒரு கம்பெனி பார்த்தேன், ஆன்லைனில் பார்த்தேன் அப்படிம்பாங்க. ஸோ எல்லா மக்களையும் வந்து நார்மலாக ரீச் பண்ணணும் அப்படின்னா அது வந்து டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கால் முடியும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா Digital Marketing வந்து எனக்கு இப்போ ஸ்டார்டிங் பேசிக் பார்த்தீங்கன்னா மந்த்லி 4000லேருந்து வாங்கக்கூடிய கம்பெனிகள் இருக்குது. ஸோ மாதம் 30,000 40,000 அந்த மாதிரி Digital Marketing செலவு பண்ணுற கம்பெனிகள் வந்து எக்கச்சக்கமாக இருக்குது.